தொழிற்பெயர் நம் பாடப்பகுதியில் உள்ள அனைத்து விதமான எடுத்துக்காட்டுகளும் இங்கு தரப்பட்டுள்ளது, பயன்படுத்திக் கொள்ளவும். தொழிற்பெயர் சொற்கள்: துய்ப்பதால், கண்டதால், மேவலால், வியத்தல், நோக்கல், எழுதல், உரைத்தல், செப்பல், இருத்தல், வழங்கல், ஆக்கல், அழித்தல், அளித்தல், ஈதல், நடத்தல், ஆடல், பாடுதல், கேட்டல், படித்தல், செய்தல், பார்த்தல், உணர்தல், பயணம், உறக்கம், தாகம், ஒழுக்கம். இந்த சொல் எல்லாமே நம்ம பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டது தான். இது எப்படி வருதுங்கிறத பார்க்கலாம். தொழிற்பெயர் விகுதிகளான தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பு, வு, தி, சி, வி, my. அதாவது மறுபடியும் சொல்ற பாருங்க. தள்ளல், அம்மை, கைவை, குபு, உதி, சிவி, மை. இதெல்லாம் தொழிற்பெயர் விகுதிகள். இந்த விகுதிகள் வினை சொல்லுடைய வேர் பகுதி, அதாவது பகுதின்னு சொல்வோம் இல்லையா, அதோட சேரும்போது தொழிற்பெயர் சொற்கள் உருவாகுது. அது எப்படி வேர்பகுதியோட சேர்ந்து தொழிற்பெயராக மாறுதுன்னு பார்க்கலாம். இப்போ தல் அப்படிங்கிற விகுதி படி அப்படிங்கிற வேர்ச்சொல்லோட சேர்ந்து படித்தல். செய் அப்படிங்கிற பகுதி, அதாவது வினையடி, தல் என்ற விகுதியோட சேர்ந்து செய்தல். இது போலதான் எல்லா தொழிற்பெயர் விகுதிகளுமே வினையடியுடன் சேர்ந்து தொழில் பெயர் சொல்லாக மாறும். இப்போ அல் விகுதிக்கு பார்த்தோம்னா ஆடல், பாடல். அம் விகுதிக்கு வாட்டம், கூட்டம். ஐ விகுதி அப்படின்னா கொடுமை, வாழை. கை விகுதிக்கு உன்கை. வைக்கு பார்வை. கு உலகு. பூ வந்ததுன்னா நடப்பு. வு அப்படின்னா வாழ்வு, உறவு. தி அப்படின்னா கொதி. சிக்கு காட்சி. இந்த காட்சிங்கிற வார்த்தை நம்ம பாடத்துல அடிக்கடி வருது.
கான் அப்படிங்கிற பகுதியோட சி அப்படிங்கிற விகுதி சேர்ந்து தான் காட்சி அப்படின்னு புணருது.
உணர்ச்சி. வி அப்படின்னா கல்வி. மைக்கு மென்மை, பொய்மை. இப்போ ஓரளவுக்கு அந்த விகுதிகள் ஞாபகத்துல இருக்கும்னு நினைக்கிறேன். தள்ளல், அம்மை, கைவை, கூப்பு, ஊத்தி, சிவி, மை. சரியா? இது கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. தொழில் பெயருக்கான விளக்கம். ஒரு வினை அல்லது செயலை குறிக்கக்கூடிய சொல் தான் தொழில் பெயர். இது திணை, பால், எண், இடம், காலம் காட்டாது. திணை அப்படின்னா அது உயர்திணையா அக்ரிணையான்னு தெரியாது. பால் ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால் அதுவும் தெரியாது.
எண் அப்படின்னா ஒருமை பன்மையானும் தெரியாது. இடம் தன்மை முன்னிலை படர்க்கை காட்டாதுன்னு சொல்றாங்க. ஆனா ஒரு சில இடங்கள்ல படர்க்கை மட்டும் வரும், அதாவது படர்க்கையை குறிச்சு வரும்னு சொல்றாங்க. காலம் ஊன்று காலமும் தெரியாது. இறந்த காலமா நிகழ்காலமா எதிர்காலமா எதுவும் தெரியாது. இப்படிதான் ஒரு தொழில் பெயர் சொல் அமையும். இப்ப படித்தல், இது என்ன திணை? ஆணா பெண்ணா, அதாவது உயர்திணையில ஆண் பெண் அதுவும் தெரியாது, இல்லை அக்ரிணை உயிரினமானும் தெரியாது. பால் ஆணா பெண்ணா இல்லை பலர்பாலா ஒன்றன் பாலா பலவின் பாலானும் தெரியாது. இது ஒருமையா பன்மையா, இதுல காலம் என்ன, அது போல எதுவுமே தெரியாது. ஒரு செயல், படித்தல் அப்படிங்கிற செயல் மட்டும்தான் உணர்த்தி நிற்கும். இந்த தொழில் பெயரை விகுதி பெற்ற தொழில் பெயர், முதநிலை தொழில் பெயர், முதல்நிலை திரிந்த தொழில் பெயர் அது போல வகைப்படுத்துறாங்க. அதாவது விகுதினா ஒரு சொல்லுடைய கடைசியில் இருக்கிறது, அந்த தள்ளல் அம்மை அந்த விகுதி பார்த்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் பின்னாடி வந்துச்சுன்னா அது விகுதி பெற்ற தொழில் பெயர். முதல்நிலை தொழில் பெயர் அப்படின்னா பகுதி, பகுதி மட்டும் பெற்று வரக்கூடியது தான் முதல்நிலை தொழில் பெயர். இப்போ பாருங்க, வினைச்சொல்லுடைய அடிப்பகுதி அப்படியே தொழிற்பெயராக அமைவது.
இப்போ பார்த்தோம்னா தட்டுதல் அப்படிங்கிறதுடைய வினைப்பகுதி, அதாவது அடிப்பகுதி என்னது? தட்டு. உரைத்தல் அப்படின்னா அதனுடைய பகுதி என்னது? உரை. அடித்தல் அடி, இடித்தல் இடி, கொதித்தல் கொதி, படித்தல் படி, சிரித்தல் சிரி. அதாவது ஒரு தொழில் பெயர் சொல்லுடைய பகுதி மட்டும் முதல்ல அமைஞ்சிருந்ததுன்னா அது முதல்நிலை தொழில் பெயர். முதல்நிலைன்னு என்னென்ன பெயர் சொல்லியிருக்கோம்? வேர்ச்சொல், அடிப்பகுதி, வினை அடின்னு சொல்லியிருக்கோம், பகுதின்னு சொல்லியிருக்கோம். இது எல்லாமே அந்த முதல்ல வரக்கூடிய அந்த முதல்நிலையை சொல்றது தான். இப்போ விகுதினா என்ன, விகுதி பெற்ற தொழில் பெயர்னா என்ன, பகுதினா என்ன, அதாவது முதல்நிலைனா என்ன, முதல்நிலை தொழில் பெயர்னா என்னன்னு பார்த்தாச்சு. அடுத்தது முதல்நிலை திரிந்த தொழில் பெயர், அதாவது முதல் நிலை அந்த பகுதி வந்து எப்படி திரிந்து வருதுன்னு பார்க்கலாம். முதல்நிலை தொழிற்பெயர்ல முதல் எழுத்து, அதாவது அந்த ஃபர்ஸ்ட் எழுத்து இருக்கு இல்லையா, அந்த எழுத்து திரிந்து வரும். திரிதல் அப்படின்னா மாறுதல் அப்படின்னு அர்த்தம். ஒன்று இன்னொன்னா மாறுறதை தான் நம்ம திரிதல்னு சொல்லுவோம். அதாவது நீண்டும் வரலாம், வேறு எழுத்தாகவும் வரலாம். சரிங்களா? அதாவது ஒரு முதல்நிலை தொழில் பெயர்ல முதல் எழுத்து நெடில் எழுத்தா இருக்கலாம், இல்லைன்னா வேற எழுத்தா மாறி வரலாம். அதுதான் முதல்நிலை திரிந்த தொழில் பெயர். இப்ப சுடு அப்படிங்கிறதுடைய எப்படி அதை சொல்லலாம் அப்படின்னா சூடு. சுடு என்பதை எப்படி சொல்லலாம்? சூடு. ஆனா பொருள் மாறக்கூடாது. முதல்நிலை திரிந்த தொழில் பெயர்ல இந்த மாற்றம் இருக்கலாம், ஆனா பொருள் மாறக்கூடாது. சுடு சூடு, கெடு கேடு. அப்போ முதல் எழுத்துங்க என்ன இருக்கு? நெடிலா இருக்கு. சரி, அப்ப ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தா மாறி இருக்கு. அதுதான் முதல்நிலை தொழில் பெயர்.
அடுத்து எதிர்மறை தொழிற்பெயர்னு ஒன்று இருக்கு. அதாவது தொழிற்பெயர், இந்த விகுதி பெற்ற தொழிற்பெயர் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய எதிர்மறை, அதனுடைய ஆப்போசிட், அதுதான் எதிர்மறை தொழிற்பெயர். இப்போ அறிதல்னா என்னது? அறியாமை. புரிதல்னா புரியாமை. தெரிதல் தெரியாமை. அப்ப ஒரு சொல்லுடைய எதிர்மறையா பொருள் விளங்குற மாதிரி அது இருந்ததுன்னா அது எதிர்மறை தொழிற்பெயர். சரிங்களா? இப்போ
எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும்.